ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு முருகனுக்கு பிடிச்ச திருப்பாகம் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு சீம்பால் கொடுத்தாங்க, மாடு கன்று போட்டிருக்குன்னு. சரி, அந்த பாலை காய்ச்சிக்கலாம். ரெண்டு லிட்ரு பாலுக்கு நான் வெல்லம் போடுறேன். வெல்லம் வந்து கால் கிலோ வெல்லம். காய் சீவுறதுலையே சீவி வச்சுருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. இதை சீவிதை நல்லா நம்ம நசுக்கி தூவனா மாதிரி சேர்த்துட்டு கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ஏலக்காவும் வாசனைக்கு தட்டி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். வெல்லம் பாருங்கள், காய் சீவுறதில் தான் சீவி சேர்த்தது, அப்படி இருந்தும் கட்டி கட்டியாகவே இருக்குது. சரி, இதை நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு ஒரு மூடியை போட்டு ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி பாத்திரம் வச்சுட்டு இதில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சாச்சு. இதை மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுறலாம். ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு இதை திறந்து பார்த்தா சூப்பராக நல்லா கெட்டியாக கடும்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆவி பறக்க பறக்க சூடாக. இப்போ இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தியை விட்டு உள்ளே சொருவி பார்த்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கரும்பு. அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா கரும் கடும்பு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குல்ல? வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நல்லா ஆவி பறக்க பறக்க இருக்குது. சரி, இப்போது முருகனுக்கு பிடிச்ச திருப்பாகம் ரெடி பண்ணி வச்சிடலாமா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற. எங்கள் அப்பன் முருகனுக்கு திருப்பாகம் செஞ்சிடலாம். ஒரு கப்பு முந்திரி எடுத்திருக்கேன். இந்த முந்திரியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. இந்த கடாயில் எந்த கப்பில் முந்திரி எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப்பு நெய் ஊற்றிருக்கேன். இந்த நெய் உருகட்டும். நெய் உருகுனதுக்கப்புறம் இதில் கடலை மாவு ஒரு கப்பு கடலை மாவை சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரே கப்பாக எடுத்தால் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும்.
இதோட ஸ்மெல்லு கொஞ்சம் அந்த கடலை மாவோட ஸ்மெல்லு போகிற மாதிரி நம்ம இதை நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே தான் வச்சு செய்யணும். ஃப்ளேம் அதிகமாக வச்சா தீஞ்சு போயிடும். சிம்லேயே வச்சு செஞ்சிடுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ரொம்ப ஸ்பெஷல். செவ்வாய்க்கிழமை சஷ்டிக்கு இந்த பிரசாதத்தை வீட்டில் செஞ்சு வச்சு சாமி கும்பிடலாமா? இப்போது கடலை மாவை வறுத்தாச்சு. இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்த முந்திரி பவுடரை சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பவுடரை சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது எந்த கிண்ணத்தில் மாவு எடுத்தோமோ அதே கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணம் சர்க்கரை இதையும் சேர்த்து ரெண்டு கிண்ணம் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் அதே கிண்ணத்துலேயே ஒரு கிண்ணம் பால். பால் ஊற்றுறத காட்ட முடியல, சாரி, மன்னித்திடுங்கள். பாலை ஊற்றி கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வெளியில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரம் இதை திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது நான்ஸ்டிக்குன்றதுனால கடாயில் ஒட்டாமல் அழகாக அல்வா மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதான். ஊற்றி கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே, பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்ச நேரம் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். அழகாக இந்த மாதிரி கலந்துட்டு இருக்கும் போதே கெட்டியாகி வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் போதும் இந்த திருப்பாகம் செய்கிறதுக்கு. சூப்பராக பால்கோவா மாதிரி இருக்குதுல்ல, பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்ற ஆசை வருது. கண்டிப்பாக செஞ்சு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிடுங்க, சரியா? திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நெய் நெய் தானே ஊற்றினோம், எண்ணெய் ஊற்றலை, எல்லாம் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த கப்பில் போட்டு ஒரு ஒரு கப்பாக போடுறேன் பாருங்கள். Sowmiya ulagam சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். திருப்பாகம் எப்படி இருக்குது, வாங்க சாப்பிடலாம். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வெளியில் வந்துருச்சு. Okay, bye.